Aaha Kalyanam சீரியலோட upcoming ப்ரோமோ. So இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது? இப்போ மகாவுக்காக நம்ம சூர்யா வந்து ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்கிறாரு இல்லையா, தன்னோட ஃப்ரெண்டு கம்பெனிலேயே. இப்போ மகாவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக ஃபேனு கூட இல்லாத ரூமில் உட்கார வச்சிருக்காங்களாட்டுக்கு. இதை பார்க்குற சூர்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து தன்னோட ஃப்ரெண்டை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாரு. என் பொண்டாட்டியை ஏன்டா இப்படி உட்கார வச்சிருக்க, அவளை ஒழுங்கா கவனிச்சுக்க மாட்டீங்களா, ஒரு நல்ல இடம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு திட்டுறாப்புல. இப்போ என்ன, மகாவை ஒரு நல்ல இடத்துல உட்கார வைக்கணும், பாரு எப்படி பார்த்துக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ரூம்ல ஏசி எல்லாம் போட்டு அந்த ரூம்ல பெரிய சேர்லாம் போட்டு, நீங்க மிகப்பெரிய டிசைனர்னு தெரியாம உங்களுக்கு அவங்கள அங்க உட்கார வச்சுட்டேன், இதுக்கப்புறம் இதுதான் உங்களோட ரூமு அப்படின்னு அங்க உட்கார வச்சிடுறாங்க. ஸோ நம்ம மகாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைலாம் ரொம்பவுமே பிடிச்சிடுதாட்டுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எம்டிக்காக ஒரு புக்கை கொடுத்துட்டு போறாங்க நம்ம மகா. ஸோ அந்த புக்கை தூக்கி நம்ம சூர்யா கையில கொடுக்குறாங்க. இப்படி நம்ம கம்பெனின்னு தெரியாம மகாவை ஏமாத்திக்கிட்டு இருக்கோமே, இதுக்கப்புறம் ஏமாத்தக்கூடாது, போய் எல்லா உண்மையும் சொல்லிடணும் அப்படின்னு சூர்யா மகா கிட்ட உண்மையை சொல்ல போறாப்புல. ஆனா கண்டிப்பா சொல்ல மாட்டாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.